Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு நான் நூற்றி ஐம்பது கிராம் பருப்பு வேக மஞ்சத்தூள் பெருங்காயம் ஊற்றி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கடாய் வச்சுருக்கேன். கடாயில் ரெண்டு மூணு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டுக்கலாம். கடுகு கடலப்பருப்பு முதல்ல சேர்ந்தோன்னே கடுகு பொரிஞ்சோடனே வெங்காயம் சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதக்கின பிறகு பூண்டு ஒரு டேஸ்ட் டேபிள் ஸ்பூன் பூண்டு சேர்த்து வதக்கிக்கலாம். பூண்டு பேஸ்ட்டு. கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் மாங்காய் போட்டு செய்யறதுன்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் புளி சேர்க்கக்கூடாது. நம்ம மாங்காய் சேர்த்தோம்னா புளி சேர்க்கக்கூடாது. மாங்காயிலே புளிப்பு இருக்குது இல்லையா, அதனால புளி சேர்க்காம நம்ம மாங்காய் போட்டு செய்தோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். வெங்காயத்தை நல்லா மூணு தக்காளி மூணு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம எவ்வளோ சாம்பார் வைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தக்காளி சேர்த்துக்கலாம். நான் மூணு தக்காளி சேர்த்துருக்கேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கின பிறகு கத்திரிக்காயை முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் முருங்கைக்காய் சேர்த்து அதை நல்லா வதக்கிட்டு அப்புறம் நம்ம மசாலா சேர்த்துக்கலாங்கம்மா. கொஞ்சம் எண்ணெயில் எல்லாம் வதங்குச்சு அப்படின்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வெங்காய தக்காளி நல்லா நல்லா குழைய வந்து தக்காளி நல்லா குழைய வந்துச்சுனாக்கா அந்த புளிப்பு தன்மை நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா தக்காளி அப்படி ஊசாந்து அப்படியே எடுத்து எடுத்து போட்டு வச்சுட்டாங்க பசங்க. அதை நம்ம நல்லா குழைய வதக்கணும். இப்போ நல்லா வெங்காயம் தக்காளி முருங்கைக்காய் கத்திரிக்காயெல்லாம் வதங்கின பிறகு நம்ம ம மசாலா சேர்த்துக்கலாங்க. உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கியாச்சு. மிளகாய்த்தூள் பச்சை வாசனை போக வதக்கிட்டோம். இப்போ நம்ம பருப்பு வேக வச்சுருங்களா, பருப்பு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த பருப்பு தண்ணி சேர்த்து நம்ம காய்க்கு வேக வச்சோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்கும். இந்த பருப்பு தண்ணி மட்டும் ஊற்றி நம்ம இந்த காய்களை வேக வச்சுக்கலாம்.
மாங்காய் வந்து லாஸ்ட்டில் சேர்க்கணும். முதலே சேர்த்தோம்னா புளிப்பு ரொம்ப ஜாஸ்தியாகிடும், இழஞ்சிடும். அதனால் நம்ம லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாங்க. இந்த முருங்கைக்காய் நல்லா வெந்தாச்சு, கத்திரிக்காய் முருங்கைக்காய் வெந்தாச்சு. இப்போ நம்ம பருப்பு கடைஞ்சி வச்சுக்கிற பருப்பு வேக வச்சு கடைஞ்சி வச்சுக்கிற பருப்பு சேர்த்துக்கலாங்க. பருப்பு தண்ணி காய்ங்கெல்லாம் சேர்த்துக்கணும். நம்ம எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியாக வச்சுக்கலாம். இல்லை திக்காக வேணுமோ அது அளவுக்கு வச்சுக்கலாம். நல்லா சிம்மில் வச்சு நல்லா கொதிக்கிட்டோம். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கா பார்த்துக்கின்னு நல்லா கொதித்து நல்லா வர்றப்போ மாங்காய் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சாச்சு. இப்போ மாங்காய் சேர்த்துக்கலாங்க. நம்ம காய்ங்க எவ்வளோ சைஸ் அரிஞ்சு போடுறோமோ அந்த சைஸ்க்கே அரிஞ்சு போட்டோம்னா மாங்காய் இதே மாங்காய் வந்து இழஞ்சிடும். ரெண்டு கொதி வந்தோடனே இறஞ்சிடும் மாங்காங்க. அதனால தான் நம்ம கொஞ்சம் பெருசாக அரிஞ்சு பண்ணணும். அப்புறம் மாங்காய் போட்டு நல்லா ரெண்டு கொதி வந்தோடனே மேலே எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வரும். நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி போட்டு மாங்காய் சேர்க்கறதுனால புளி சேர்க்கக்கூடாதுங்க. இப்போ வடகம் தாளித்து லாஸ்ட்டில் வடகம் தாளித்து சேர்த்து சேர்த்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வடகம் சேர்த்து பாருங்கன்னா மா முருங்கைக்காய் சாம்பார் ரொம்ப வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.